கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக பாக முகவர்கள் கலந்தாலோசனை கூட்டம் கணேஷ்குமார் ஆதித்தன் ஆலோசனை. கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றியம் திமுக பாக முகவர்கள் கலந்தாய்வு கூட்டம் ஆண்டிப்பட்டி, முத்துகிருஷ்ணகிரி, பூலாங்குளம் ஆகிய கிராமங்களில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளரும் மாவட்ட பிரதிநிதியுமான பொன் செல்வன், ஒன்றிய கவுன்சிலர் மகேஸ்வரி சத்யராஜ், ஊராட்சி மன்றம் தலைவர் திரவியக்கனி குணரத்தினம், மாவட்ட மகளிரணி மல்லிகா பன்னீர்செல்வம், பழனிசாமி, இளைஞரணி கோமு சத்யராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் கணேஷ்குமார் ஆதித்தன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாக முகவர்கள் களப்பணி குறித்து சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் சிவராஜ் பாண்டியன், திருமலைக்குமார், பொன்ராஜ், மூர்த்தி, சிவபெருமாள், அருள், மனுவேல்ராஜ், ஜெகன், தாமரை செல்வன், கிருஷ்ணன், மாமது, பவுன்ராஜ், முருகன், அம்பிகா, அமுதவல்லி, சுந்தரி, பிரேமா, ஆனந்த், ராமர், மகேந்திரன், கதிரேசன், கருப்பசாமி, வேல்முருகன், தங்கப்பெருமாள், செல்வம், லட்சுமண பெருமாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கோமு நன்றி கூறினார்.